அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பின் காரணமாக இந்தியாவில் 1 லட்சத்திற்கும் அதிகமானோர் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை காரணம் காட்டி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நம் நாட்டுக்கு 50 விழுக்காடு வரிகளை விதித்துள்ளார். இதில் முதற்கட்டமாக 25% வரி விதிப்பு அமலுக்கு வந்துவிட்டது. அடுத்த கட்டமாக 25% வரி விதிப்பு இந்த மாத இறுதியில் அமலுக்கு வரவுள்ளது. டிரம்பின் இந்த நடவடிக்கையால் நம் நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் பொருட்களுக்கு கூடுதல் வரி செலுத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் நம் நாட்டுக்கும் அமெரிக்காவுக்குமான உறவில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் டிரம்பின் வரி விதிப்பின் காரணமாக குஜராத்தில் வைரம் சார்ந்த தொழில்துறையில் 1 லட்சம் பேர் வேலை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக குஜராத் வைரம் சார்ந்த தொழிலாளர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் பவேஷ் டெங் கூறியுள்ளதாவது: ட்ரம்ப் 25% வரி விதித்துள்ளதால் கடந்த 10 நாட்களாக வேலை இழப்பு என்பது அதிகரித்து வருகிறது. இது இன்னும் 2 மடங்கு உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. பாவ்நகர், அம்ரேலி, ஜுனாகத் உள்ளிட்ட இடங்களில் இருக்கும் சிறிய யூனிட்களில் பணியாற்றும் நபர்கள் வேலை இழந்து வருகின்றனர். இந்த யூனிட்டுகளில் 3 லட்சம் முதல் 4 லட்சம் மக்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்களுக்கு மாதம் 15,000 முதல் 20,000 வரை வருமானம் கிடைத்தது. அமெரிக்கா மற்றும் சீனாவின் ஆர்டர் சரிவதால் அவர்களின் வேலைக்கு உத்தரவாதம் இல்லாத நிலை உள்ளது. டிரம்பின் வரி விதிப்பால் அமெரிக்காவில் இருந்து வந்த ஆர்டர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் தற்பொழுது 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வேலை இழந்து தவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.